சென்னை ஆழ்வார்பேட்டை வட்டார நூலகத்தில் முனைவர் இதயகீதம் ராமானுஜம் அவர்களின் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சான்றோர் பெருமக்கள் பெருமளவில் கலந்து கொண்ட இவ்விழாவில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை இந்த வார Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் காணலாம் வாருங்கள். எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள் என பலர் பங்கு பெற்ற முப்பெரும் விழாவில் சமூக விழிப்புணர்வு குறித்து ஒவ்வொருவரும் தங்களது கருத்தினை தெளிவாக முன்வைத்துள்ளனர்.
தம் வாழ்வில் நூலறிவால் தம் பிள்ளை திகழ்ந்திடுவர். நம் பெற்றோர் நம்மைக் கண்டு நலமுடனே போற்றிடுவர். தம் பிள்ளை செய் செயலால் தன்னுளத்தில் மகிழ்ந்திடுவர். நம்மோர்கள் அவர் பிள்ளை நூலகமே அனுப்பிடுவர். இதை கேட்டும் மாணவரே எண்ணமதில் கொண்டிடுவர். என்றென்றும் நீங்களரும் நூலகமே வந்திடுவீர். இதுபோல நீங்களுமே இயல்பினையே வளர்த்திடுவீர். என்னாலும் வாழ்வினிலே ஏற்றமதை பெற்றிடுவீர்.
கருவறையில் சுமந்தவளை கைவிட்டு, கற்பு நெறி காக்காதவளை கைத்தொட்டு, இரும்பெனவே இதய பலம் காட்டிவிட்டு, இருமாப்பை வார்த்தைகளில் ஆடவிட்டு, வருங்காலம் எண்ணாமல் வஞ்சித்து விட்டு, வாழாமல் வாழ வைக்காமல் குடித்துவிட்டு, திருந்தாமல் கடவுளையே பழித்துவிட்டு, தீய வழியில் வருகின்ற சுகங்களெல்லாம் கேடு சுகங்கள்.
இனிமை, கனிவு, இதய தூய்மை, வாய்மை, நெஞ்சத்தில் ஈரம் என எல்லாம் இருந்தும் அனைத்தையும் அடிமை சாசனம் எனும் சுயநல கவர்ச்சியில் அனைத்தையும் அடிமை சாசனம் எனும் சுயநல கவர்ச்சியில் கையொப்பமிட்டு மாளாத மீளாத போலித்தனங்களின் செல்லப்பிள்ளையாகி மாளாத மீளாத போலித்தனங்களின் செல்லப்பிள்ளையாகி நிரந்தர வாசியாகி நடமாடும் மனித கைதியாகிறான், மனித கைதியாகிறான், மரணத்தின் முடிவாகிறான்.
கோபக்கனலில் கொடிய தந்தை பெண்ணாய் பிறந்ததால் பண்ணாய் பாடல். பால் துளி கண்டு பரவசம் அடைந்தேன், பால் துளி கண்டு பரவசம் அடைந்தேன், வறட்சி கண்டு வாடி அழுதேன். காரணம் புரிந்தது, வறுமை கோட்டுக்கு ஆயிரம் மைல்கள் அப்பால் இருக்கும் ஏழையை நான் தாயாக்கினேன் என்று.
நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக இந்திய நூலக அறிவியல் தந்தை முனைவர் சி இரா அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு சான்றோர் பெருமக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
முனைவர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் எழுதிய விழிகளைத் திற என்ற நூலின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூல் உருவான விதம் மற்றும் நூல் வெளியீட்டிற்கான தாமதம் குறித்தும் எழுத்தாளரை விவ
வயசாச்சு. அடையாறுலேருந்து வண்டியில் வந்து அவர் புத்தகத்தை படிச்சுட்டு குறிப்பெடுத்து ஆய்வு கட்டுரை எழுதி இருபத்தி ஏழு நூட்களை எழுதி யாராவது அநாத பணங்களை எரிச்சிட்டு ரத்த தானம் பண்ணி கல்விச்சாலைகளுக்கு நோட்டு கொடுத்து புத்தகம் கொடுத்து சேர் கொடுத்து இடம் கொடுத்து ஒரு ஸ்டேட் பேங்கினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருந்தவர் தொண்ணூற்றி ஏழு வயசு இளைஞர் யார் என்றால் நம் சிங்கத்தமிழன் ராமையா. என்னெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. அறுபத்தேழுலேயே நாங்கள்லாம் தடுமாறுறோம். அதே மாதிரி நம்ம செல்வராஜ் ஐயா அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் வளர்ச்சிக்கு முதல்ல அடி போட்டு அதுக்கு வரையறை எழுதி கொடுத்தவர் யாருன்னா நம்ம சௌ ஆரோக்கியராஜ். இங்கே வந்துக்கிறவங்க யார் எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ பெரிய பெருமைக்குரியவர்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கரிய ஒரு பொக்கிஷம். பேராசிரியர் ஏழுமலை, சிறுகதை க கவிதை மன்னர் நம்ம ஐயாவே வந்திருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய கல்யாண்ஜி மிகச்சிறந்த நடிகர். இந்த நாடகத்துறையில் அவர் மாதிரி யாருமே உழைக்கலை. இன்றைக்கும் அந்த டயலாக்கை கம்பீரமாக பேசுவார், எழுதுவார். கல்யாண்ஜி கல்யாண்ஜின்னு சொல்லுவாங்க. பாலச்சந்தர் அவர்களுக்கு மிக நெருக்கமான கல்யாண்ஜி வந்திருக்கிறார்கள். தமிழன் தான் வாழ்க்கையிலே முத முதல்ல சாதனை பண்ணிட்டு கூச்சப்பட்டான். அதனாலேயே அவன் வளரவில்லை, உயரவில்லை, உன்னதம் படைக்கவில்லை என்பதற்கு நாமே சாட்சியாக இருக்கிறோம். எனவே இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கும் ஒரு மாற்றம் தருவதற்கும் இந்த வாசகர் வட்டத்தின் சார்பில் ஒரு புதிய மலர்ச்சியை, புதிய எழுச்சியை உருவாக்க வேண்டும். அதனால்தான் மக்கள் தலைவர் பெரியண்ணன் இன்னைக்கு வெளியூர் போகணும், அதை விட்டுட்டு என் தலைவன் இல்லைங்க நம்ம நிகழ்ச்சி தான் முக்கியம்னு சொல்லி புரோகிராம் அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்து விட்டு வந்திருக்கிற நல்லாமூர் சிங்கம் வந்திருக்குதுன்னா இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற்றிருக்கிறது.
மற்ற நாடுகளிலெல்லாம் அ ஆ இ ஈ என்று கற்றுக்கொண்டிருந்த பொழுது நம்ம தமி தமிழன் என்ன செய்தான் என்றால், அவன் அப்பொழுதே தொல்காப்பியம் என்கிற இலக்கண நூலை எழுதி முடித்து விட்டான். இது நம்மளுடைய தமிழின் தொன்மையை காட்டும். அதேபோல் அப்படி தொன்மை வாய்ந்த தமிழில் புலவர்கள் எல்லோரும் எழுதி கொண்டிருக்கும் பொழுது அரசர்கள் முன்வந்து அந்த புலவர்கள் எழுதிய புத்தகங்களை பாதுகாக்க சங்கங்கள் அமைத்து அவர்கள் செய்தது அரசர்களுடைய ஆர்வத்தை காட்டுகின்றது. அதே போல அதே மரபணுவில் வந்த ரங்கநாதன் ஐயா அவர்கள் நூலகத்தில் நுழைந்த பொழுது நூலகம்தானே என்று அந்த புஸ்தகத்தை மட்டும் விட்டுவிடாமல் அங்கு இருக்கும் நூல்களை எல்லாம் ஆராய்ந்து பகுத்து வகுத்து அதை கோலன் முறையில் பகுத்து அவர் ஒரு பிரின்சிபல் வைத்தார். அந்த மாதிரி ஒரு நம்ம அவர் சின்ன வயசுல இருக்கும் போதே பெரிய புராணம், அவங்க அப்பா பாட்டன் எல்லாரும் சொல்லும் போது பெரிய புராணம் கேட்டிருக்காரு, ஆழ்வார் பாடல்கள் கேட்டிருக்காரு. ஒருவேளை அதனால கூட அவருக்கு சேக்கிழார் எல்லாத்தையும் தொகுத்து வச்சார் இல்லையா நாயன்மார்களை எல்லாம், அந்த மாதிரி அதிலிருந்தே அவருக்கு அந்த பழக்கங்கள் வந்திருக்கலாம். அவரு சீர்காழியில பிறந்தாரு, ஆனா வந்து படிச்சது வந்து கணிதவியல் படிச்சாரு. அதுக்கப்புறமேலு பேராசிரியருக்கு பயிற்சி எடுத்து பேராசிரியரா வேலை செஞ்சாரு. பேராசிரியரா வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே அவருடைய ஆர்வம் வந்து நூலகத்தின் மேல திரும்பியது. அது மட்டும் இல்ல, ஆஹ் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, சட்டம் இயற்றி இருக்காரு. இந்த நூலகத்துக்கு அப்படிங்கிறதுக்காக என்னென்ன சட்டம், அதை பாதுகாக்கணும். அவர் மட்டும் அன்னைக்கு வேலை செஞ்சுட்டு எந்திரிச்சு போயிட்டாருனாக்கா அதுக்கப்புறம் வர்ற வர தலைமுறைகள்லாம் அதை பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்காக அவர் அரசாங்கத்திட்ட பேசி அதுக்கான சட்டங்களை உருவாக்கி அதை பாதுகாத்தார். அது மட்டும் இல்லாம வரியில வர்ற பணத்துல ஒரு பகுதி வந்து நூலகத்துக்காக ஒதுக்கணும், நூலகத்துடைய முன்னேற்றத்துக்காக ஒதுக்கணும் அப்படின்னும் செஞ்சார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்ணாரு, புஸ்தகங்களை எல்லாம் மாட்டு வண்டியில வச்சு எடுத்துட்டு கிராமங்களுக்கு தெருக்களுக்கெல்லாம் போய் அந்த காலத்திலேயே ஒரு மொபைல் லைப்ரரி அவர் பண்ணியிருந்திருக்காரு. அவருக்கு எவ்வளோ ஒரு ஆர்வம் இருந்திருந்தா தான் மட்டும் படிக்காம தன்னுடைய மக்களும் அது எல்லாத்தையும் வாசிக்கணும், வாசகர்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அவர் செஞ்சிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒருவரை தான் இப்ப நம்ம பாராட்டுறதுக்காக இங்க இணைந்திருக்கிறோம் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம்.
நூல் வெளியீட்டினை தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற சான்றோர் பெருமக்கள் நூல் குறித்தும் முனைவர் ராமானுஜம் பற்றியும் நிகழ்த்திய உரையினை தற்போது காணலாம்.
ஒரு பெருந்தன்மையோடு பெரிய விழா நடத்துகின்ற பாங்காளர் நம்முடைய இதயகீத ராமானுஜம் அவர்களை பாராட்டுகிறேன். அவர் அவருடன் இருக்கிறதுனால எனக்கு கவிதை தானாக வந்தும். அடுப்படி சிறியனை பொடி பொடி ஆக்கி அப்படின்னா ஒரு ஒரு ஆறு வரி அழகாக வரும். இப்போ எல்லா இடத்துலையும் நீங்களும் பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி பாடல் பாடுகின்றோரோடு சேர்ந்து நானும் பாடல் பாடுகின்ற நிலையில் எங்கள் ஊர் திண்டிவனம் பக்கத்தில் ஒரு நல்லாமூர் கிராமம், அங்கே கூட்டேரிப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு சந்தை நடக்கும். அந்த சந்தையிலே ஒருவன் என்ன பண்ணுவான், வந்து உக்காந்துன்னு பாட்டை பாடிட்டு இந்த பாடல்களெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது வாங்கி கொள்வோம், எல்லாம் ஒரு புத்தகம் வாங்கி போயிடுவாங்க. அதுபோல் ஆற்றல் படைத்த நம்முடைய பெருமைக்குரிய புத்தகம் உனது அறிவை அறிவு தொழிற்சாலை, புதுமை படைக்கும் அற்புத மலர்ச்சோலை, ஞாலமெல்லாம் உன்னை வணங்கி நிற்க ஞாயிறு ஒளி போல் வாழ்ந்திடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு எல்லாரும் சொல்கிறது தான், பெண்ணே நீதான் முதல் தெய்வம். எவ்வளவு சொல்லி பெண்களை எவ்வளவு உயர்த்தரமோ அவ்வளோ கால் உயரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்ணே நீதான் முதல் தெய்வம், பெருமை தருகின்ற சூழல் வையம், மண்ணே உன்னை போற்றி நிற்கும் மகா சக்தியாய் நீயும் உருவெடுப்பாய் அப்படின்னு அருமையாக பெண்ணை பற்றி ஒரு கவிதை. அது எத்தனாவது கவிதைன்னு பாரு, நூற்றி நான்காவது பக்கத்தில் மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நீங்கள் படித்து இன்புற வேண்டும். தட்டி கேட்கும் துணிவு வேண்டும்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ல, சின்ன குட்டி பாப்பா குட்டி பாப்பா குறும்பு பண்ணாத, கொட்டி கிடக்கும் மணலின் மீது குதித்து ஆடாத, வெச்சிட்டி பேச்சும் வீணாய் வம்பும் விளைத்து நிற்காத, எதையும் தட்டி கேட்கும் துணிவு வேண்டும், தயங்கி நிற்காத. எதா இருந்தாலும் அந்த தயங்காத தன்மையிலே இந்த நூல் வெளியிடப்படுகிறது. மிக சிறந்த நூல். ஒரே வரியிலே இந்த நூல் இந்த விழாவிலே நூலை வெளி விழாவை துவக்கி வைத்து மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகிறேன்.
ஒரு நல்ல நூலினை பற்றி விமர்சனம் செய்வதற்கு, விமர்சனம் என்று கூட சொல்லக்கூடாது, மதிப்புரை செய்வதற்கு எனக்கு நல்ல வாய்ப்பினை தந்த நல்ல உள்ளங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். பொதுவாக கவிஞர்களுக்கு கவிதைக்கு பொய் அழகு என்று சொல்வார்கள். ஏனென்றால் இல்லாததை இருப்பதாக வர்ணித்து எழுதுவார்கள். அது ஒரு ரகம். இன்னும் சில பேர் என்ன எழுதுகின்றோம் எழுது என்று தெரியாமலேயே ஒரு பெரிய வாக்கியத்தை நாளாக எட்டாக மடித்து அதனை கவிதை என்று வடித்து நம்மை படித்து விடுவார்கள். அது அல்ல கவிதை. சமூக பிரச்சனையோடு எழுத வேண்டும். பாரதி எழுதினான் அல்லவா, வெள்ளையருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினான் பாரதி. வெள்ளை நீதிபதி பின்ஹே சொன்னான், வ உ சி பேச்சையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட எழும் என்று சொன்னான். அவன்தான் கவிஞன். அந்த வகையிலே எனதருமை அண்ணன் இதயகீதம் அவர்கள் அற்புதமாக படைத்திருக்கின்றார்கள். முழு கவிதையிலையும் படித்தேன். பூமிக்குள் யுத்தம் ஒன்று நடக்கிறது, புரியாமல் மக்கள் கூட்டம் கிடக்கிறது. இந்த அசோகர் நடத்தின போர், பானிப்பட்டு போர் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். வெள்ளைக்காரன் கூட நடத்தின போரெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். இப்போது நடப்பது என்ன யுத்தம்? பிளாஸ்டிக் யுத்தம். ஒரு சாதாரண டீ கடையில நம்ம வாங்கினா சுத்த கொடுக்குறாரு, அந்த பேப்பர் மக்கறதுக்கு நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் ஆகும்னு சொல்றான். இப்போதுதானே அந்த விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கின்றது. அதுதான் அது. இது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நெகிழின்னு சொல்றாங்க. அது நான் சொல்ற அது நெகிழி, அது ஒரு காரண பெயர் நெகிழி. எப்படி வேணாலும் நெகிழும். அப்படி நெகிழுவதால் அது நெகிழி, அதுதான் சால பொருந்தும். அந்த பிளாஸ்டிக் யுத்தம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இப்போது நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. மஞ்ச பையன்னு சொல்றோம், எல்லாரும் சொல்றோம் இல்ல.
நாங்கெல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது பைய தூக்கிட்டு தான் போவோம் கடைக்கு. பிளாஸ்டிக் புழக்கத்துக்கே வரல. இப்போ பிளாஸ்டிக் வந்து மண்ணை பாழ் பண்ணுது. இந்த யுத்தம் தான் அந்த எழுத்தாளர் என்ற முறையிலே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தருகின்ற அண்ணனை பாராட்டுகிறேன். பிளாஸ்டிக்கை முற்றிலுமா தவிர்த்து விட வேண்டும். அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. படி, நீ படி. படிக்கிறதுனால என்ன லாபம்? சாதி உணர்வை அது உடைக்கும், சமுதாய மேன்மையை அது கொடுக்கும். உண்மை. நான் படித்த போது பள்ளியிலே சாதி இல்லை. என் பக்கத்துல படிக்கிற மாணவன் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. இப்போது பாருங்கள், கயிறு கட்டிட்டு வர்றான், இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி. மாணவர்களிடம் துல்லியமாக புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. புஸ்தகம் மட்டும் எடுத்துட்டு போறானோ இல்ல அருவாள் எடுத்துட்டு போறான் வெட்டுறதுக்கு. எத்தனை பாரதி, எத்தனை பெரியார்கள் வந்து என்ன பயன்? அதனை தாத்தறிய வேண்டும். எப்படி சாத்தியமாகும்? கவிஞரேறு இவர் போன்ற பெருமக்கள் புத்தகம் எழுத வேண்டும். அதனை கருத்தூன்றி வாசிக்க வேண்டும். வாசித்தால் மட்டும் போதாது, அதனை மனத்தில் இருத்த வேண்டும். அப்போதுதான் அந்த சாதி ஒழியும். பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் ஒரு முறை கேட்டார் ஒரு நிருபர், ஐயா நீங்க ஒரு குறிப்பிட்ட என்று இப்படி கேள்வி ஆரம்பிக்கிறாரு. அண்ணாக்கு ரொம்ப சூட்சமம் இல்ல. உடனே அண்ணா சொன்னாரு, சாதி மதம் பேசுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் விஸ்வநாத ஐயர் மட்டுமல்ல, ஏகாம்பர முதலியார், ஆறுமுகம் பிள்ளை, சம்பந்தன் செட்டியார், இவர்கள் அனைவருமே நமக்கு தேவையற்றவர்கள்தான். அதனால்தான் அவரை பேரறிஞர் என்று கொண்டாடுகிறோம். வாசிக்க வேண்டும். கருத்தூன்றி வாசித்தால்தான் சிந்தை தெளியும். அத்தகைய ஒரு நிலை வரும்போதுதான், மனம் தெளிந்தால்தான் சமுதாயம் தெளிவடையும். இல்லை என்றால் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். வாசித்தால் மட்டும் போதாது, செயல்படுத்த வேண்டும். Application of that. இந்த புத்தகத்தை நான் படித்து முடித்தேன் என்று சொன்னால் என்ன பொருள்? இதில் உள்ள ஆழ்ந்த கருத்துக்களை நான் உள்வாங்கிக் கொண்டேன் என்றால் தான் இந்த புத்தகத்தினை படித்ததன் பயனை நான் பெற்றேன் என்று பொருள். இல்லை என்றால் நாலு பக்கத்தினை வாசித்து விட்டு இங்கே சற்று பேசிவிட்டு சென்றேன் என்றால் அது வீண். அடுத்து கனவை கலைக்கும் கைபேசி. இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு அண்ணா, ரொம்ப உணர்ந்து எழுதியிருக்காரு. பாலகர் நெஞ்சை கெடுத்து விடும், பருவ உள்ளத்தில் நஞ்சை விதைத்து விடும், உழைக்கும் எண்ணத்தை மாற்றிவிடும், ஊதாறு செயல்களுக்கு இழுத்து விடும். நூத்துக்கு நூறு உண்மை. அந்த சூதாட்ட ஆப்பை போட்டுறான், அது வருது, உங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணிட்டோம், பூந்து விளையாடுங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் வருது, அதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் போயிருது. எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு பாக்குறோம். கைபேசி இது என்ன பண்றது? இந்த தவறான இதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அவ்வளோ நம்ம தான் உஷாரா இருக்கணும். அதுக்காக கைபேசி இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் பேசுறது அண்ணா வீடியோ எடுக்கிறாரு, கைபேசி தப்புன்னு சொல்ல முடியுமா? நம்ம தான் தெளிவா இருக்கணும். அது ரொம்ப ஆதங்கத்தோட எழுதியிருக்காரு, உண்மை.
அதன் பிறகு அன்பை பற்றி சொல்கின்றார். நல்லதை படைப்பதற்கு அன்பு வேண்டும், அறவழியில் செல்வதற்கு அன்பு வேண்டும், அன்புதான் உலக அரங்கிற்கு செல்லும் படிக்கட்டு, எல்லோரும் வாருங்கள் புது திட்டமிட்டு. உண்மை அன்புதான். அன்புடையார் எல்லாம் உடையார், அன்பிலார் என்னுடையரேனும் இலர். எது இருந்தாலும் அவன் யூஸ்லெஸ் ஃபெலோ தான். அந்த அன்பு தான் வேண்டும். அன்பு என்று சொன்னால் வடலூர் வள்ளற்பெருமானை நினைக்க வேண்டும். ஏனென்றால் அனைவரும் மனிதாபமானம் பற்றி பேசும்போது மனிதாபிமானம் தாண்டி ஆன்ம நேயத்தை பற்றி பேசினார் வள்ளற் பெருமான். மனிதர்களை தாண்டி உயிருள்ள அனைத்திற்கும் ஆன்மநேயம் என்று சொன்னார் வள்ளற் பெருமான். அதுதான் நிறைவாக வேலையில் இல்லை பேதம். அற்புதமான கவிதை. இந்த கவிதையை நான் படித்து உண்மையிலே சிலிர்த்து போனேன். ஏனென்றால் வேலையில் இல்லை பேதம், போக வேண்டும் பல காதம், செய்யும் தொழிலை நீ நேசி, தொல்லை வருனும் அதை வாசி, செய்யும் தொழிலில் மேன்மை காத்து நிற்போம் அப்படிலாம் போட்டு சொல்றாரு. வேதம் என்பது வேலையில் இல்லை, வேகம் கூட்டும் முயற்சியே அதன் எல்லை. ஒரு உண்மையை சொல்லுகிறேன். எங்களுக்கு தெரிந்த ஒருவர் சமையல் கேட்டரிங்கில் போயிருந்தார். வந்து அவருக்கு என்ன வேலைன்னா தேங்காய் திருகிறது, காய்கறி அலம்பி நறுக்கிறது, அதான் வேலை. அந்த கேட்டரிங் கான்ட்ராக்டர்கிட்ட ஒரு பத்து வருஷம் போல வேலை செஞ்சார். டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி என்ன ஆனாரு, நல்லா தொழிலை கற்றுக்கிட்டாரு. அந்த கேட்டரிங் மேனேஜர் ஓனர் போகும்போதெல்லாம் அவர் கூப்பிட்டு போவார் கல்யாணம் பண்ணுறது பேசுறதுக்கு. அதன் பிறகு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு அவர் சுயமாக தொழில் தொடங்கி பல பேருக்கு வேலை கொடுத்து ஒரு சாதாரண சமையல்காரர் ஏ டு இசட் என்று கேட்டரிங் கான்ட்ராக்டராக உயர்ந்தால் என்றால் தொழிலில் காட்டிய சிரத்தை, அர்ப்பணிப்பு உணர்வு.
எழுமின் வெளிமின்ங்கிறது கதா உபநிஷத்துல இருக்குது. அதை பிரசித்தப்படுத்தினது தான் விவேகானந்தர். நம்ம சத்தியமேவ ஜெயத்தை யார் சொன்னான்னு சொன்னா நம்ம காந்திஜின்னு சொல்லுவோம். அது முண்டக உபநிஷத்துல இருக்குது. அந்த மாதிரி கதா உபநிஷத்துல இருக்கிறத இந்த காலத்து மொழியில சொல்லணும்னா வைரல் ஆக்குனவர் வைரல் ஆக்குனவர் தான் விவேகானந்தர். அந்த மாதிரி விழிகளை திறந்தால் மட்டும் போதாது, இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு. அதை மாதிரி நமக்கு தேவையான எல்லா சட்டங்களும், நம்மளுடைய உரிமைகள், சுதந்திரங்கள் எல்லாமே நம்ம சட்ட வல்லுநர்கள் எல்லாவற்றையும் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனா நம்ம என்னுடைய கல ஆய்வுல தெரிய வந்த விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோங்கிற விஷயமும் தெரியல, அவங்கள பாதிப்புக்கு உள்ளாக்குறவங்களுக்கும் முழுசா அதோட விஷயங்கள் தெரியல. ஸோ அதனால நம்ம உணர்வடையணும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, என்ன இருக்குது, ஏற்கனவே நம்மளோட உரிமைகள் என்ன, இது எல்லாமே நம்ம வந்து படிச்சாதான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்துல தமிழர்கள் எல்லாத்துலயும் முன்னோடியா இருந்திருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இப்ப இந்த இன்வென்ஷன்ஸ், மாடர்ன் இன்வென்ஷன்ஸ்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல தமிழர் பேரே இல்லை. ஆனா முன்னாடி பாருங்க, கீழடி புதைப்பொருள் ஆராய்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் அதுல இருக்கு. அகேட் மாலைகள், அந்த கிறிஸ்டல் படிக மாலைகள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மருத்துவ உபகரணங்கள் இருந்திருக்கு.
ஃபேக்டரிஸ், தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. இரும்பு எஃகு தொழிற்சாலை. அந்த மாதிரியான ஒரு இரும்பு எக்க எப்படி செஞ்சாங்கன்றது இப்ப இருக்கிற தொழிற்சாலையால கூட கண்டுபிடிக்க முடியலையா. அந்த மாதிரியான இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, மிக ஆச்சரியமான விஷயம், கிறிஸ்டல் எடக்கல், படிக எடக்கல் அப்படி பல பலன்னு ஷைனிங்கா அந்த காலத்துல எப்படி இவ்வளவு ஷைனிங்கா செஞ்சாங்க? கரெக்டா எட்டு கிராம். இப்போ நம்ம இருக்கிற எடைக்கல்லு, நான் எடை அளவு சட்டத்தின் கீழே தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இருக்கிற எடைக்கல்லு நீங்க ஒரு தடவை வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ இருக்கும். அடுத்த வருஷம் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாகி முக்கால் கிலோ இருக்கும். கரெக்டா அந்த நம்ம இப்ப எட்டு கிராம், ஒரு பவுன் எட்டு கிராம் வைக்கிறோம் இல்லையா, எட்டு கிராமுக்கு கரெக்டா வந்து அந்த கீழடியில அவ்வளோ அழகா எப்படி செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு மேல மேல நம்ம போட்டு இந்நேரம் இந்தியா எங்கேயோ போயிருந்திருக்கலாம் இல்லையா? எழுதி வச்சிருப்பாங்க ஒருவேளை. ஆனா முந்தி காலத்துல நிறைய விஷயங்களை சீக்கிரட்டாவே வச்சுக்கிட்டாங்க, ரகசியமா தான் காப்பாத்திருக்கிறாங்க நம்மளுடைய அறிஞர்கள்லாம். அடுத்த தலைமுறைக்கு கூட அதை சொல்லி கொடுக்காம ரகசியமா வச்சிருந்திருக்கிறாங்க.
சில பேர் வந்து தான் வேலையை கூட ஏதோ சேவை செய்கிற மாதிரி செய்வாங்க. சேவையே வேலையாக செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு அவர் அவருடைய பெருமையை சொல்லலாம். அவர் எல்லாரோடைய பெருமையை பற்றி சொன்னார். அவரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு நினச்சேன். ரெண்டாவது வந்து இந்த மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு கணிப்பொறி, ஒரு தொழில் கல்வி கொடுத்து அவர்களே முன்னேற்ற வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. நூலகத்தை பற்றி சொல்லணுன்னா, சின்ன வயசில் ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கேன், தேவநேய பாவாணர் நூலகம் அப்படின்ட்டு. அப்போ தோணிருக்கு, யார் இந்த தேவநேய பாவாணர்? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆராய்ச்சி கட்டுரைக்கு மேலே எழுதியிருக்காரு. இந்த நூலகவியலின் தந்தை இவர் பேரை ஏன் வைக்கலை அப்படின்றது எனக்குள்ள தோணுச்சு. ஏன்னா இவர் வந்து மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவரை பற்றி நிறைய விஷயம் சொன்னாங்க. ஒரு சீர்காழின்ற ஒரு சின்ன ஊரில் பிறந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் மேத்தமெட்டிக்ஸ் படித்து, அப்புறம் பிரசிடென்சி காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்து, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு லைப்ரரியில் ஒரு போஸ்டிங் கிடச்சி, அந்த சூழல் ரொம்ப அமைதியாக இருக்கேன்னு நினைக்கிற டைமில் அரசாங்கமே அவரை லண்டனுக்கு அமிச்சு படிக்க வைக்குது. அப்போது மேடம் சொல்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்ற ஒன்று இல்லாத டைம்லேயே லைப்ரரி இன்ஃபர்மேஷன் சயின்ஸாக மாற்றியவர்.
விழிகளை திற என்கின்ற தலைப்பு பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய தமிழுக்கு விளங்கிட்ட தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமையை தமக்கென்பார் எனில், தமிழா தமிழா வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, முறிப்பட்டெங்கே, விழிப்புற்றெழுக என்று தமிழா தமிழா என்று ரெண்டு தடவை தட்டி கொடுப்பார். தமிழனை ஒரு தடவை தட்டினால் எழுந்திருக்க மாட்டான். எனவேதான் அன்பிற்குரிய நம்முடைய தொழிலாளர் துறையை உதவி ஆணையர் அவர்கள் தெரிவித்தார்கள், மிக விளக்கமான கருத்துக்களை தெரிவித்தார்கள். எனவே தமிழன் விழிக்க வேண்டும். ஏன் விழிக்க வேண்டும்? அவன் விழித்து உணர்வாய் வாழ வேண்டும். இன்னும் தமிழன் தன்னை தமிழன் என்று எண்ணிக்கொள்ளவே வெட்கப்படுகிறான், சொல்லிக் கொள்ளவும் வெட்கப்படுகிறான்.
தான் பெற்ற பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் வைப்பதை மறந்து போய் விடுகிறான். ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை பார்க்கும் போது தமிழில் பேசுவதை மறக்கிறான். எனவே இப்படிப்பட்ட இந்த உணர்வுகள் எல்லாம் மங்கி போய் கொண்டிருக்கும் போது விழிகளை திற, அகல திற, உணர்வுகளை பெறு என்கின்ற அந்த உணர்ச்சியை ஊட்டக்கூடிய வகையில் இன்றைக்கு வெளியிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நூலை அனைவரும் வாங்கி படிப்போம்.
விழாவின் அடுத்த நிகழ்வாக கணினி பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இதை போன்ற கூட்டங்களிலே நாம் வருகின்ற பொழுது எண்ணற்ற அறிவுச் செல்வங்களை நாம் பெற்றுச் செல்கிறோம். அந்த எண்ணற்ற அறிவுச் செல்வத்தினுடைய சுரங்கமாக நம்முடைய இதயகீதம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது. அவர் பல நூல்களை இயக்குவதோடு மட்டுமல்ல, இயங்குவதோடு மட்டுமல்ல, மொழிபெயர்ப்பதோடு மட்டுமல்ல, மொழி ஆளுமையை மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் சிறந்து இயங்குகின்ற ஒரு வல்லமையை பெற்றவர் தான் நம்முடைய இதயகீதம் ஐயா அவர்கள்.
கனவு உங்கள் தூக்கத்தில் வருவதல்ல, கனவு உங்களை தூங்க விடாமல் செய்வது கனவு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னார். ரெண்டு விதமான கண்களோடு விழித்து பார்க்கிற செய்தி. ரெண்டு செய்திகளையும் நீங்கள் உங்களுக்குள் உள்வாங்கி இவர் இங்கே ஒரு கவிதை தொகுதியாக கொடுத்திருக்கிறார். நிறைய ஒரு கடகடன் பார்த்துட்டேன், ஆனாலும் இங்க நம்ம அதை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை என்பதன் காரணத்தால மாணவ கண்மணிகளாக இருக்கிற நீங்கள் இன்றைக்கு நல்ல நிலையில் இணைந்து பல நிகழ்ச்சிக்கு இங்க வந்துகிட்டு இருக்கீங்க. படிக்கணும், நிறைய படிக்கணும். இந்த புத்தகங்கள் உங்கள் பள்ளி பாட புத்தகங்களை கடந்து உங்களுக்கு பிடித்தமான நூல்களை இந்த மாதிரி நூலகங்களுக்கு வந்து எடுத்து, அல்லது உங்கள் பள்ளியிலே இருக்கக்கூடிய நூல்களை எடுத்து படிச்சு உங்களுடைய வாசிப்பு திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த அரங்குகள் பயன்பட வேண்டும்.
நம்முடைய இதயகீதம் ராமானுஜம் ஐயா அவர்கள் என்னுடைய மேஜையில் வந்து நல்ல தமிழில் எழுதுவது எப்படி என்ற ஒரு புத்தகத்தை வைத்திருப்போம். ஒரு அதுக்கு தமிழில் எழுதும்போது அதில் ஏதாவது சந்தேகம் வந்தால் பார்க்கறதுக்கு. ஆனால் என்னைக்கு அவர் என்னை சந்திச்சாரோ அவர் இனிக்கும் இலக்கணம் என்ற ஒரு புத்தகம் கொடுத்தார். அது முதல் அதுதான் என் மேஜையில் இருக்கிறது. அவர் கூட ஒரு சமயம் வந்து பார்த்து கேட்டார், இனிக்கும் இலக்கணம் மேடையிலே இருக்கா, மேஜையிலே இருக்குது. ஆக அவருடைய நூல்கள் மிகச் சிறப்பான நூல்களாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு நிமிஷத்தில் முடிப்பதனால் உங்களை அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.